நான் இங்கே தான் திமுக பண்ணுவேன். அந்த போய்
நம்ம ராக்காயி கோவிலுக்கு வர வழி தான் இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பார்க்கு டிவின்னு பார்க்குறதுக்கு பதிலாக நம்ம இந்த மலைக்கு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே எனக்கு படுத்து தூங்கணும் போல இருக்கு. நன்றி.
ஹாய் குட்டி பாப்பாக்கலாம், எங்கே போகிறீங்க?
நாங்கள் ராக்கியம்மா கோயிலுக்கு போகிறோம்.
ஓகே, அதுக்கப்புறம் எங்கே அழகர் கோயிலுக்கு மேலே உள்ள ராக்காயி கோயிலுக்கா?
ஆமா,
எதுக்கு போயிட்டுருக்கீங்க?
இந்த மாதிரி ஏற்கிற ரசிச்சு இந்த தண்ணிகளை பார்க்க
எதுக்கு இதுக்கு போகலையா?
எதுக்கு
வீட்டில் டிவி பார்க்கலையா? படத்துக்கு போகலையா? இன்னைக்கு சாட்டர்டே சண்டே தானே.
இங்கெல்லாம் போய் என்ன பிரயோஜனம்? இங்கே நடந்தாவது நல்லா ஸ்பெண்ட் பண்ண முடியும். நம்ம வாக்கிங் பண்ணி ஹெல்த்தும் க்ரோ ஆகும்.
அப்படியா?
ஆ,
இங்கே நடந்தால் எப்படி ஹெல்த்து க்ரோ ஆகும், க்ரோத் ஆகும்?
நம்ம வாக்கிங் போறோம்ல,
சரி, உங்களுக்கு பயமா இல்லையா?
எனக்கு எதுக்கு பயம்? இங்கேதான் சாமி இருக்குல்ல.
அப்படியா?
ஆ,
இப்போ குரங்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
குரங்குக்கு பிஸ்கட்னா பிஸ்கட் கொடுப்பேன்.
சரி, ஒரு குட்டி பையன் எவனோ ஒருத்தன் முன்னாடி போகிறான், அவன் யாரு?
அவங்க நம்பிதான்.
டேய் அவன் யாரா? டேய் யாரா மூஞ்சிய கம்டா. அவன் ஒரு குட்டி குரங்கு மாதிரி இருக்கான் ஒரு பையன்.
ஓய்
டேய் கால் வலிக்கலையாடா உனக்கு?
யார் பார்த்து குத்தி வாங்க போறியா?
டேய் குட்டி குரங்கு,
குரங்கு,
தண்ணி தவிச்சா என்னடா பண்ணுவீங்க எல்லாரும்?
ஆ
தண்ணி தவிச்சா என்ன பண்ணுவீங்க?
என்ன இங்க ஓடுற தண்ணியை
தண்ணியை குடிப்பீங்களா?
குடிச்சுதான் ஆகணும். வேற வழி.
டேய் அந்த குட்டி பயலுக்கு கால் வலிக்கலையாடா?
அவனுக்கு எதுக்கு வலிக்க போல? அவனுக்குன்னா காலை அமைக்க மசாஜ் பண்ணிக்காம கூட்டிட்டு வந்து
அங்கே என்னமோ கடை இருக்கு போகிற வழியில்,
அவங்க விற்கணும்ல, நம்மளுக்குன்னா தேர்ஸ்டியா இருக்கும்ல, அதுக்கு தான் வைக்கிறாங்க.
என்ன வச்சிருக்காங்க?
எனக்கு என்ன தெரியும்,
போய் பாருங்க பாருங்க எல்லாரும்.
பார்த்துக்கோங்க. இதுதான் இருக்கு.
அக்கா வணக்கம்.
வாங்கடா ஐயா, என்ன வேணும்?
இது எங்கே போகிற வழி?
மேலே தீர்த்தக்கரை ராக்காயம்மன் கோயிலுக்கு போகிற வழிண்ணா.
ராக்காய் கோயிலுக்கு போகிறதுக்கா?
ம், பழமுதிர்ச்சோலை
குரங்குனா வந்து உங்கள்கிட்ட வந்து இது டிஸ்டர்ப் பண்ணாதா?
வரத்தானே செய்யும், பார்த்து தான் பார்த்துக்கணும்.
பத்திரமா பார்த்துக்குவீங்களா?
அப்போ இந்த குழந்தை இது எந்த குழந்தை?
குரங்கு இருக்கா?
தங்கம் மேலே பூரா ரோட்டில் பூரா குரங்கு தான்டா தங்கம்.
ஏன்பா அவ கீழே இருக்க மாட்டேது பாருங்க.
இப்போ நீ.
அப்பா அப்போ இன்னும் எடுத்துருக்கலாம்ல, இங்கதான்ப்பா அழகா இருக்கும்.
இல்ல நான்
இதெல்லாம் கூட்டிட்டு வந்தாதான் அனுபவம் கிடைக்கும்.
அத்தை கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
பழுப்பா நான் பாதியில் குனிஞ்சுக்கிட்டு நிற்கிறேன்.
போ.
அப்படியே போஸ் கொடுத்துக்கோ.
இப்படி இப்படி பண்ணு.
ம். ஆ.
நான் இல்ல வேண்டாமா? அப்பா, அப்பா சாப்பிட்டு வந்திருக்கியா? நான் கல்லுல எல்லாம்.
ஆ.